தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெரியார் குறித்து அவதூறாக பேசிய சீமான் மீது நடவடிக்கை எடுக்க கோரிய மனு மீது விரைவாக நடவடிக்கை எடுக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பெரியார் குறித்து அவதூறு பேசிய சீமான் மீது நடவடிக்கை எடுக்க கோரிய மனு மீது விரைவாக நடவடிக்கை எடுக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தற்போதைய அண்மை செய்தி, பெரியார் குறித்து அவதூறாக பேசிய சீமான் மீது நடவடிக்கை எடுக்க கோரிய மனு மீது விரைவாக நடவடிக்கை எடுக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் சல்மான். வணக்கம் சல்மான், இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க.
மதுரை கே கே நகரைச் சேர்ந்த ரமேஷ் என்பவர் உயர்நீதிமன்ற மதுரை அமர்வில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தார். அந்த மனுவில் நாம் தமிழர் கட்சியினுடைய நிறுவனர் சீமான் ஒன்பதாம் தேதி செய்தியாளர் சந்திப்பில் தந்தை பெரியார் குறித்து அவதூறான கருத்துக்களை வெளியிட்டார். இது சமூக ஊடகங்களில் வேகமாக பரவியது. சமூக நீதிக்காகவும் தாழ்த்தப்பட்டோரின் முன்னேற்றத்திற்காகவும் பெண்கள் முன்னேற்றத்திற்காகவும் பெண்கள் கல்வி அறிவியல் முன்னேற்றத்திற்காகவும் பெரும்பாடுபட்டவர் தந்தை பெரியார். ஆனால் பெண்கள் மத்தியில் தந்தை பெரியார் குறித்து தவறான கருத்துக்களை திணிக்கும் வகையில் தொடர்ந்து சீமான் பேசி வருகிறார் எனவும், அடிப்படை ஆதாரமின்றி சீமான் அவதூறு கருத்துக்களை வெளியிட்டதால் தேவையற்ற சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் எழுந்துள்ளன. ஆகவே சீமான் மீது வழக்கு பதிவு செய்ய கோரி மதுரை அண்ணாநகர் காவல் நிலையத்தில் புகார் அளித்தும் வழக்கு பதிவு செய்யப்படவில்லை. ஆகவே எனது புகாரின் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி நிறுவனர் சீமான் மீது மதுரை அண்ணாநகர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட வேண்டும் என அந்த மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த வழக்கானது நீதிபதி நிர்மல் குமார் முன்பாக விசாரணைக்கு வந்த பொழுது மனுதாரர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர்கள் மகேந்திரபதி மற்றும் பத்ருஸ் ஜமான் ஆகியோர் தந்தை பெரியார் சமூகத்தின் முன்னேற்றத்திற்காக, குறிப்பாக பெண்கள் உரிமை, பெண் கல்வி என பெண்களின் முன்னேற்றத்திற்கு பெரும்பாடுபட்ட தந்தை பெரியாரை பற்றி அவதூறான கருத்துக்களை சீமான் பேசி வருகிறார். இவர் மீது கிரிமினல் சட்டப்படி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என உத்தரவிட வேண்டும் என வாதிட்டனர். இதை பதிவு செய்து கொண்ட நீதிபதி அவர்கள் சீமான் தெரிவித்துள்ள கருத்துக்கள் சமூகத்தில் பதட்டத்தை உருவாக்கும் வகையில் உள்ளது. எனவே இந்த விவகாரத்தில் மதுரை அண்ணாநகர் காவல்துறையினர் மனுதாரரின் புகார் மனுவை பெற்றுக்கொண்டு விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், எடுக்கப்பட்ட நடவடிக்கை குறித்து வரும் இருபதாம் தேதி அறிக்கையாக தாக்கல் செய்ய உத்தரவிட்டு வழக்கு விசாரணை ஒத்திவைத்திருக்கிறார்கள். சி பெரிய தந்தை பெரியார் குறித்து சீமான் பேசிய விவகாரம் தமிழகம் முழுவதிலும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கக்கூடிய நிலையில் அண்ணா நகர் அண்ணா நகர் காவல் நிலையத்தில் அளிக்கப்பட்ட புகாரின் அடிப்படையில் இதுபோன்று ஒரு நீதிமன்றம் ஒரு கருத்தை தெரிவித்திருக்கிறது.
சல்மான், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.